Madurai Arittapatti tungsten சுரங்க திட்டம் ரத்து, மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் அறிவிப்பு. மக்கள் தங்களுடைய போராட்டம் வெற்றி அடைஞ்சிருச்சுங்கிற சந்தோஷத்துல இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் கும்மி அடித்து கொலவையிட்டும் திருவிழாவா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வெற்றிக்கு நாங்க தான் காரணம்னு வரிசை கட்டி வாதாடிக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள், உண்மையாகவே இந்த வெற்றிக்கு யார் காரணம்? ஹே காய்ஸ், நான் உங்கள் முத்துராசு பாவேந்தன். நான் welcome to Mr Peak. இந்த போராட்ட வெற்றியை குறித்து தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் முதலமைச்சராக இருக்கும் வரை என்னை மீறி டங்ஸ்டன் சுரங்கம் அமையாது என்று உறுதிபட தெரிவித்தேன். சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றினோம். மக்களின் உணர்வுக்கும் மாநில அரசின் உறுதிக்கும் ஒன்றிய அரசு பணிந்துள்ளது. இனி மாநில அரசின் இசைவு பெறாமல் இத்தகைய சுரங்க ஏல அறிவிக்கைகளை ஒன்றிய அரசு வெளியிடக்கூடாது. மாநில உரிமைகளுக்கு எதிரான சட்டங்களுக்கு அதிமுகவும் துணை போகக்கூடாதுன்னு கருத்து சொல்லியிருக்காரு. அப்படியே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா, தமிழக முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்துல ரொம்ப ஆவேசமா பேசியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் அமலுக்கு வராது, ஒருவேளை வந்தா நான் முதலமைச்சர் பதவியிலேயே இருக்க மாட்டேன் அப்படின்னு பேசியிருப்பாரு.
அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்கள் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன், இந்த தெளிவாக சொல்லிவிட்டேன். எனவே தயவு கூர்ந்து மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொள்கிறேன், எதிர்கட்சி தலைவரையும் சேர்த்து எதிர்கட்சியையும் சேர்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே எல்லா கட்சி தலைவரும் ஆதரித்து பேசியிருக்கிறார்கள். எனவே நீங்களும் அதை ஆதரித்து ஏகமனதாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்களுடைய சபாநாயகர் மூலமாக உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தன்னுடைய முதலமைச்சர் பதவியை காப்பாத்திக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனா உண்மையாகவே இந்த வெற்றிக்கு காரணம் இவர்தானா? அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் மேலூர் அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்துள்ளதை வரவேற்கிறேன். இது மேலூர் பொதுமக்களின் தொடர் போராட்டத்திற்கும் மக்களின் குரலாக களத்தில் போராட்டங்கள், சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் தடுப்போம் மேலூர் காப்போம் என்ற வாசகம் பதிந்த மாஸ்க் அணிந்து கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்றதுடன் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதை எதிர்த்தும் இவ்விவகாரத்தில் மேலூர் மக்களுக்கு நியாயம் கிடைக்கும் விதமாக நான் சட்டமன்றத்தில் ஆதாரங்களுடன் விடியா திமுகவின் கபட நாடகத்தை எடுத்து வைத்து பேசியதன் தொடர்ச்சியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொண்ட முன்னெடுப்புகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். தங்கள் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி வென்ற மேலூர் மக்களுக்கு எனது வாழ்த்துக்கள். டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் இரட்டை வேட நாடகமாடி மக்களை ஏமாற்ற முயற்சித்த மு.க. ஸ்டாலின் மாடல் திமுக அரசின் சதிவேலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. மேலூர் மக்களின் போராட்டத்தை உணர்ந்து அவர்களின் எண்ணத்திற்கேற்ப மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்ததன் மூலம் மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. எதிர்கட்சி தலைவரும் சட்டமன்றத்தில் திமுகவை எதிர்த்து இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டத்துக்கு எதிராக நிறைய கருத்துக்களை ஆக்ரோஷமா முன் வச்சாரு. அதையும் நாம எல்லாரும் பார்த்திருப்போம். அப்ப இந்த வெற்றிக்கு காரணம் இவர்தானோ?
அடுத்ததா மதுரை மக்களவை உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிடி மண்ணை கூட அள்ள விட மாட்டோம், ஏலத்தை முழுமையாக ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடரும் என்கிற உறுதிக்கு முன்னால் பணிந்தது பாஜக அரசு. ஒன்றிய அரசின் தந்திரங்களை நம்பாமல் போராடிய மக்களுக்கு கிடைத்த மகத்தான வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இவர் எந்த விஷயத்தை பாயிண்ட் பண்ணி சொல்றாருன்னா, மக்கள் போராடியதால் மட்டும்தான் அந்த வெற்றி கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி மக்களவை உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா திமுக பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் ஏலம் ரத்து அப்பகுதி மக்களின் போராட்டத்திற்கும் முதலமைச்சர் போராட்டத்திற்கும் கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இந்த வெற்றிக்கு முதலமைச்சரும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
No comments, simply waste.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, மதுரை அரிட்டாப்பட்டியில் மேற்கொள்ளப்படவிருந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் கைவிடப்படுவது முழுக்க முழுக்க தன்னெழுச்சியாக போராடிய மதுரை மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியே தவிர வேறு ஒன்றும் இல்லை. மண்ணை காக்க தீரத்துடன் ஓரணியில் திரண்டு பேரெழுச்சியாக அறப்போர் புரிந்த மதுரை மக்களுக்கு என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்கள் அப்படின்னு சீமான் அவர்களும் அந்த போராட்டத்தோட வெற்றிக்கு காரணம் மக்கள் தான் கருத்து சொல்லியிருக்காரு.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
அவரை தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கடினமாக உழைக்கும் நமது விவசாயிகளின் கோரிக்கையை பரிசீலித்து மதுரை மாவட்டம் மேலூர் பகுதி கிராமங்களில் டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலத்தை ரத்து செய்ததற்காக மதுரை மேலூர் பகுதி மக்கள் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்யும் நமது மாண்புமிகு பாரத பிரதமரின் முடிவு நமது விவசாயிகளின் நலனில் அவர் கொண்டுள்ள அக்கறையை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதில் நமது பாசத்திற்குரிய பிரதமர் அவர்கள் சொன்ன சொல்லின்படி நடந்து கொள்வதை எடுத்து காட்டியிருக்கிறது. மதுரை மேலூர் அம்பலக்காரர்கள் மற்றும் விவசாயிகளின் பிரதிநிதிகள் குழுவை சந்தித்து அவர்கள் கோரிக்கையை பரிசீலித்ததற்காக நமது மாண்புமிகு மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் முழுக்க முழுக்க இந்த போராட்டத்தோட வெற்றிக்கு காரணம் பாஜக தான் சொல்றாரு.
என்னடி இது?
இந்த திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்ததும் பாஜக தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன கருத்து சொல்ல போறாருங்கிறது தெரியல. உண்மையாகவே இந்த போராட்டத்துக்கு காரணம் இந்த அரசியல்வாதிகள் தானா, இல்ல மக்கள் தன்னுடைய நிலங்களை பாதுகாப்பதற்காக தன்னெழுச்சியாக பேரணியாக திரண்டு இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தி தன்னுடைய நிலங்களை காப்பாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லணுமா? அப்படியே ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா நீட் தேர்வு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த நீட் தேர்வை நாங்கள் கொண்டு வரல, அவங்க தான் கொண்டு வந்தாங்கன்னு திமுகவும் அதிமுகவும் மாற்றி மாற்றி ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்ததை நம்ம மறந்திருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த போராட்டத்தோட வெற்றியில மக்களுக்கு இணையாக வெற்றியில் பங்கெடுத்துக் கொள்ளும் இந்த அரசியல்வாதிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு இந்த திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்துச்சு, மாநில அரசு அந்த நிலத்தை அடையாளம் காமிச்சிச்சு. மக்கள் தங்களுடைய நிலங்களை பாதுகாக்க வேண்டும்னு தன்னெழுச்சியாக போராடி இந்த போராட்டத்தின் வெற்றியை சுவைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தோட வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் மதுரை பகுதி மக்களே. இந்த போராட்டத்தோட வெற்றியின் அடிப்படையில 900க்கும் மேற்பட்ட நாட்கள்ல தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கிற பரந்தூர் மக்களின் போராட்டத்திற்கும் ஒரு வெற்றி கிடைக்கும், அந்த மக்களின் நிலங்கள் பாதுகாக்கப்படும்ங்கிற அறிக்கை கூடிய சீக்கிரம் வந்துரும்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.